அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் எது அப்படிங்கிறத பத்தி நாம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில ஏற்கனவே நாம திருச்சி, திண்டுக்கல் தொகுதியை பத்தியும் அந்த தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தகுந்த சான்றுகளோடையும் புள்ளி விவரங்களோடையும் விரிவா பார்த்திருந்தோம். சோ இப்ப இன்னைக்கு நாம பார்க்க போற தொகுதி எது அப்படின்னா krishnagiri மக்களவை தொகுதி தான். மற்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் வெற்றி வாய்ப்பை அடைவதற்கு நாம் தமிழர் கட்சி உறவுகள் கடுமையா உழைக்கணும் அப்படின்னு சொல்லி இருப்பேன். ஆனா இந்த krishnagiri தொகுதியை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர் தேர்விலேயே பாதி வெற்றியை அடைஞ்சிட்டோம். அது மட்டும் இல்லாம கள நிலவரத்தை ஆராய்ஞ்சி பார்த்தாலும் வேட்பாளரான vidhya rani veerappan அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமா தான் இருக்கு. சோ அது எப்படி அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம விரிவா தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல தொகுதியோட கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், சரியா? இப்ப krishnagiri மக்களவை தொகுதியை எடுத்துக்கிட்டா அதுல ஊத்தங்கரை, பர்கூர், krishnagiri, வேப்பனஹள்ளி, ஓசூர், தளி அப்படின்னு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடங்கி இருக்கு. இதுல பர்கூர், ஒசூர் ஆகிய தொகுதிகளை திமுகவும், krishnagiri, வேப்பனஹள்ளி, ஊத்தங்கரை ஆகிய தொகுதிகளை அதிமுகவும், தளி தொகுதியை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் கைப்பற்றி இருந்தாங்க. ஆக இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக இந்த இரண்டு கட்சிகளுக்குமே வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக தான் பலமா இருக்கிறாங்க, சம பலத்தோட இருக்கிறாங்க. ஆனா இதுல ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு வந்துட்டா மட்டும் இந்த தொகுதியில அதிகமான முறை வெற்றி பெற்றது யாரு அப்படின்னு பார்த்தா அது காங்கிரஸ் கட்சியா தான் இருக்கு. ஒட்டுமொத்த நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றில் இந்த krishnagiri மக்களவை தொகுதியில காங்கிரஸ் கட்சி எட்டு முறையும், திமுக அஞ்சு முறையும், அதிமுக மூன்று முறையும், தமாக தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு முறையும் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. இதுல தமாகவோட வெற்றியை நீங்க காங்கிரஸ் கட்சியோட வெற்றியா தான் பார்க்கணும். சோ இதையும் சேர்த்துக்கிட்டா காங்கிரஸ் மொத்தம் ஒன்பது முறை இந்த மக்களவை தொகுதியில வெற்றி பெற்று இருக்கிறாங்க. இப்ப தொகுதியோட கடந்த தேர்தல் நிலவரம் என்ன அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஏ செல்லக்குமார் தான் வெற்றி பெற்றாரு. அவரு பாத்தீங்கன்னா மொத்தமா ஆறு லட்சத்தி பதினோராயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகள் வாங்கினாரு. அவருக்கு அடுத்தபடியா ரெண்டாவது இடத்துல அதிமுகவை சேர்ந்த கே பி முனுசாமி தான் வந்தாரு. அவரு பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு வாக்குகள் வாங்கினார். அவருக்கு அடுத்தபடியா மூணாவது இடத்துல நாம் தமிழர் கட்சி இருபத்தி எட்டாயிரம் வாக்குகளையும், நாலாவது இடத்துல மக்கள் நீதி மய்யம் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்குகளையும், அமமுக எட்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளையும் வாங்கி இருந்தாங்க. இப்ப வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சி சார்பாக வனக்காவலர் ஐயா வீரப்பன் அவர்களின் அன்பு மகளான vidhya rani veerappan அவர்கள் வேட்பாளராகவும், காங்கிரஸ் கட்சி சார்பாக கே கோபிநாத் அவர்களும், அதிமுக சார்பாக வி ஜெயபிரகாஷ் அவர்களும், பாஜக சார்பாக நரசிம்மன் அவர்களும் களமிறக்கப்பட்டு இருக்கிறாங்க. சோ இதுதான் தொகுதியோட அடிப்படை கள நிலவரமே. இப்ப இந்த கள நிலவரம் எப்படி நாம் தமிழர் கட்சி வேட்பாளரான vidhya rani veerappan அவர்களுக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கிறத பத்தி நாம விரிவா ஒண்ணு ஒன்னா தெரிஞ்சுக்க போறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த krishnagiri மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக ரெண்டு பேருமே சம பலத்தோட இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு வந்துட்டா மிக அதிகமான முறை இந்த தொகுதியில வெற்றி பெற்றது காங்கிரஸ் கட்சியா தான் இருக்கு. ஆனா அதுலயும் ஒரு நுட்பம் இருக்கு. அது என்ன நுட்பம் அப்படின்னா, எப்போதெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் திமுக ஆளுங்கட்சியாக இருக்கின்றதோ, எப்போதெல்லாம் அந்த திமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு மிக அதிகமான அதிருப்தியும் கோபமும் வெறுப்புணர்வும் இருக்கோ, அப்போதெல்லாம் இந்த தொகுதியில யாரு போட்டி போட்டாலும் சரி, அதாவது திமுக போட்டி போட்டாலும் சரி, இல்லனா அவங்களோட கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சி போட்டி போட்டாலும் சரி, அந்த முறை அவங்க தோத்து தான் போயிருக்கிறாங்க. அந்த முறை மட்டும் அதிமுக இந்த தொகுதியில வெற்றி பெற்று இருக்கிறாங்க. சோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது கடந்த மூன்றாண்டு கால திமுக ஆட்சியின் மீது மக்கள் மிக கடுமையான அதிருப்தியிலையும் வெறுப்புலையும் கோபத்திலையும் இருக்கிறத கண்கூடா பார்க்க முடியுது. அதான் நீங்களே பார்த்திருப்பீங்களே, வாக்கு கேட்டு போற இடத்துல எல்லாம் வேட்பாளர்களை மக்கள் நிக்க வச்சு கேள்வி கேட்கறாங்க. சோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போது காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ள கோபிநாத் அவர்கள் krishnagiri மக்களவை தொகுதியில் வெற்றி பெறுவது என்பது அரிதான ஒரு செயல். அதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லணும் அப்படின்னா, krishnagiri மக்களவை தொகுதியில காங்கிரஸ் கட்சிக்கு இருந்த செல்வாக்கெல்லாம் எப்பவோ கரைஞ்சி காணாம போயிருச்சு. ஏதோ திமுக கூட கூட்டணியில இருக்கிறதாலையும் பாஜக எதிர்ப்புணர்வு, பாஜக ஆட்சியின் மீது வெறுப்புணர்வு அப்படின்னு ஒண்ணு மக்கள் மத்தியில இருக்கிறதாலையும் தான் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு கொஞ்ச நஞ்ச உயிர் ஒட்டிக்கிட்டு இருக்கு, உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு. அவங்களோட வண்டியும் இந்த தொகுதியில ஓடிக்கிட்டு இருக்கு. மத்தபடி காங்கிரஸ் கட்சிக்கு தனித்த செல்வாக்கு அப்படின்னு ஒண்ணு இந்த தொகுதியில இல்லவே இல்லை.
அது எப்படிப்பா அந்த அளவுக்கு உறுதியா சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? இதுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போய் ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலின் முடிவை கொஞ்சம் எடுத்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக காங்கிரஸ் கட்சியை கூட்டணியில இருந்து கழட்டி விட்டுட்டாங்க. காங்கிரஸ் அந்த தேர்தல்ல தனித்தே தான் போட்டி போட்டாங்க. அப்ப இந்த krishnagiri மக்களவை தொகுதியில காங்கிரஸ் கட்சி எவ்வளவு வாக்குகள் வாங்கினாங்க தெரியுமா? முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து. யாரு காங்கிரஸ் கட்சியோட வேட்பாளரா இருந்தா தெரியுமா? செல்லக்குமார். எந்த செல்லக்குமார்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது ஆறு லட்சத்தி பதினோராயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகள் வாங்கி krishnagiri நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அதே செல்லக்குமார் தான் ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது வெறும் முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து வாக்குகள் வாங்கி தோத்து போயிருக்கிறாரு. முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் எங்க இருக்கு? ஆறு லட்சத்தி பதினோராயிரம் வாக்குகள் எங்க இருக்கு? எப்படி அஞ்சே ஆண்டுல காங்கிரஸ் கட்சியால இவ்வளவு பெரிய வளர்ச்சியை அடைய முடிஞ்சது? காங்கிரஸ் கட்சி என்ன அவ்வளவு வலுவான இயக்கமா? ஒரு மண்ணும் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக கூட்டணி கட்சியோட ஓட்டு பிளஸ் முதல் ஐந்தாண்டு கால பாஜக ஆட்சியின் மீது மக்களுக்கு இருந்த வெறுப்புணர்வு பிளஸ் அதே பாஜக உடன் கூட்டணி வைத்ததை விரும்பாத அதிமுக தொண்டர்களின் அதிருப்தி வாக்கு, இது எல்லாமே சேர்ந்துதான் காங்கிரஸ் கட்சி வேட்பாளரான செல்லக்குமாருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவ்வளவு பெரிய வெற்றியை தேடி கொடுத்தது. இப்ப இதையே மனசுல வச்சுக்கிட்டு தான் காங்கிரஸ் கட்சி திமுக கிட்ட இந்த தொகுதியை கேட்டு வாங்கி போட்டி போடுறாங்க. ஆஹா, திமுக கூட கூட்டணியில இருக்கிறோம், சோ கூட்டணி கட்சியோட ஓட்டு. அதுக்கப்புறம் பத்தாண்டு கால பாஜக ஆட்சியின் மீது மக்களுக்கு இருக்கின்ற வெறுப்புணர்வு, இது எல்லாம் சேர்ந்து இந்த முறை இந்த தொகுதியில நாம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு மனப்பால் குடிக்கிறாங்க. ஆனா அவங்க ஒரு விஷயத்தை மறந்துட்டாங்க. அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன நுட்பம். எப்போதெல்லாம் திமுக ஆளுங்கட்சியா இருக்கோ, எப்போதெல்லாம் அந்த திமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு வெறுப்புணர்வும் அதிருப்தியும் கோபமும் அதிகமா இருக்கோ, அப்போதெல்லாம் இந்த தொகுதியில காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் தோத்து தான் போயிருக்கிறாங்க. சோ இந்த கணக்கை அவங்க மறந்துட்டாங்க. இந்த கணக்கு தான் இப்ப காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய ஆப்பா சீவி வைக்க போகுது. அடுத்ததா பாஜக வேட்பாளரான நரசிம்மனை எடுத்துக்கிட்டா அவர் ஏற்கனவே இந்த தொகுதியில நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்திருக்கிறார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்துல. அப்ப அவரு தமாகவுல இருந்தாரு, தமிழ் மாநில காங்கிரஸ்ல இருந்தாரு, இப்ப பாஜகவுல இருக்காரு. இவர் ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதி அப்படிங்கறதால தான் இந்த முறை பாஜக அவங்க இந்த தொகுதியை எடுத்துக்கிட்டு போட்டி போடுறாங்க.
இல்லனா இந்த தொகுதியில பாஜகவின் கூட்டணி கட்சியான பாமக தான் போட்டி போட்டு இருக்கணும். ஏன் அப்படின்னா பாமகவை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியில அவங்களுக்கு ஒரு வலுவான வாக்கு வங்கி இருக்கு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது இதே பாஜக கூட்டணியில் இடம்பெற்று பாமக இந்த தொகுதியில போட்டி போட்டு வாங்கிய வாக்குகள் எவ்வளவு தெரியுமா? ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வாக்குகள். சோ முழுக்க முழுக்க பாமகவின் இந்த வலுவான வாக்கு வங்கியை நம்பியும் கூட்டணி கட்சியான பாமகவின் சப்போர்ட்டை நம்பியும் தான் நரசிம்மன் அவர்கள் இந்த தொகுதியில போட்டி போடுறாரே ஒழிய அவருக்குன்னு தனிப்பட்ட செல்வாக்கு அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்டே. அது என்ன அப்படின்னா, ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணி வைத்ததை விரும்பாத பாமகவினர் இவருக்கு முழுசா தங்களுடைய சப்போர்ட்டை கொடுக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம தங்களுக்கு வலுவான ஒரு தொகுதியை, அதாவது பாமக வலுவாக இருக்கின்ற இந்த தொகுதியை பாஜக எடுத்துக்கிட்டதுல பாமக காரங்களுக்கு கூடுதல் கடுப்பு, கூடுதல் கோபம் வேற. அதனால இவருக்கு முழுமையான ஒத்துழைப்பு அவங்க கொடுக்கவே இல்லை. கூட்டணி கட்சியை விடுங்க, சொந்த கட்சிக்காரங்களே இவரை கண்டுக்கவே இல்லை. இவருக்காக பிரச்சாரம் செய்ய வரும்போதுதான் குஷ்பு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு லீவு எடுத்துக்கிட்டாங்க. நேற்றைக்கோ நேற்றைக்கு முன்தினமோ தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இவருக்காக வந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டாங்க. இவருடைய நிலைமை ரொம்ப ரொம்ப பரிதாபகரமா இருக்கு. எல்லாத்தையும் விட கூடுதலான மைனஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? இந்த தொகுதி மக்களுக்கு தாமரை சின்னம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புது சின்னம், அவங்களுக்கு பரிச்சயமே இல்லாத ஒரு சின்னம். சோ இவருக்கான வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது சுத்தம் சுழியம் இல்லவே இல்லை. அதிகபட்சம் ஒரு லட்சம் வாக்கு வாங்கிட்டா பெரிய அதிசயம்தான். அடுத்ததா அதிமுக வேட்பாளரான ஜெயபிரகாஷ். இவர் தான் களத்துல கொஞ்சம் வலுவான எதிர் வேட்பாளரா இருக்காரு. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு இருக்கின்ற பாதகமான அம்சம் என்ன அப்படின்னா, இவர் வந்து ஒரு உட்கட்சி பூசல்ல மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அது என்ன அப்படின்னா, இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுல வெயிட்டான கையு செல்வாக்கு பெற்ற நபர் அப்படின்னா அதிமுகவின் மோஸ்ட் சீனியரான கே பி முனுசாமி தான். அவரு இந்த முறை இந்த தொகுதியில போட்டி போடுறதுக்கு தன்னுடைய மகனுக்கு வாய்ப்பு கேட்டாரு. ஆனா அந்த வாய்ப்பு தலைமையால மறுக்கப்பட்டுருச்சு. இந்த அதிருப்தியாலையும் வெறுப்பாலையும் கே பி முனுசாமியும் சரி, கே பி முனுசாமியோட சப்போர்ட்டர்ஸும் சரி, ஜெயபிரகாஷுக்கு தங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பை தரல. ஜெயபிரகாஷ் இப்ப முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமியோட பரப்புரையை நம்பிதான் களத்துல நின்னுகிட்டு இருக்காரு. இத நான் மட்டும் சொல்லல, செய்தித்தாள் செய்திகளும் உறுதிப்படுத்துது. சைலண்டான மாஜிக்கல் மாசேக்கல் தனி ஆளாக போராடும் பழனிசாமி. இந்த தொகுதியில மட்டும் கிடையாது, பல தொகுதிகளில் அதிமுகவின் மாஜி அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்கவே இல்லை. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனி ஆளாக தன்னை நம்பி மட்டுமே, தன்னுடைய பரப்புரையை நம்பி மட்டுமே இந்த தேர்தலை எதிர்கொண்டு நிற்கிறாரு. சோ என்னதான் ஜெயபிரகாஷ் அவர்கள் மிகவும் வலுவான வேட்பாளராக இருந்தாலும் அவருடைய வெற்றி அப்படிங்கிறது இப்ப இழுபறியில தான் இருக்கு. இறுதியாக நாம் தமிழர் கட்சி வேட்பாளரான vidhya rani veerappan அவர்களுக்கு இந்த krishnagiri தொகுதியில வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு எண்பத்தி ஐந்து விழுக்காடு தெளிவா தெரியுது. தம்பி அளந்து விடலாம், அதுக்குன்னு இப்படியா, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குப்பா அப்படின்னு சொல்றீங்களா? ரைட்டு. இதை நான் எப்படி சொல்றேன் அப்படிங்கிறத இப்ப பாயிண்ட் பை பாயிண்டா விளக்கி சொல்றேன். கொஞ்சம் காது கொடுத்து கவனமா கேளுங்க, உங்களுக்கே எல்லாம் தெளிவா புரிய வரும். சரியா? இப்ப இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் vidhya rani veerappan அவர்களுக்கு இருக்கின்ற முதல் சாதகமான அம்சமே இந்த தொகுதியில் இருக்கின்ற பெருவாரியான வன்னிய சமூக மக்களின் வாக்குகள் தான். அது மட்டும் இல்லாம இதுல ஒரு கூடுதல் சிறப்பு அம்சமும் இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த முறை இந்த தொகுதியில பாமக நேரடியாக போட்டி போடல. அதுக்கு பதிலா பாமகவின் கூட்டணி கட்சியான பாஜக தான் இந்த தொகுதியில போட்டி போடுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தங்களுக்கு வலுவான இந்த தொகுதியை, அதாவது பாமகவிற்கு வலுவான இந்த தொகுதியை அவங்களுக்கு ஒதுக்கி கொடுக்காம பாஜக எடுத்துக்கிட்டதுல பாமக தொண்டர்களுக்கும் சரி, வன்னிய சமூக மக்களுக்கும் சரி பாஜக மேல கடுமையான கோபத்தை உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம பத்தாண்டு கால பாஜக ஆட்சியின் மீதும் அதனுடைய முறையற்ற நிர்வாக சீர்கேட்டின் மீதும் எல்லா தரப்பு மக்களுக்கும் எல்லா சமூக மக்களுக்கும் கடுமையான அதிருப்தியையும் கோபத்தையும் வெறுப்பையும் உருவாக்கி இருக்கிறத பரவலா கண்கூடா நம்மால பார்க்க முடியுது. சரியா? அடுத்ததா அப்படியே அதிமுக சைடு வந்தா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவின் வெயிட்டு கையான கே பி முனுசாமி அவர்களின் மகனுக்கு தான் இந்த முறை சீட்டு கேட்டாங்க. அது தரப்படல அப்படிங்கறதால அதிமுக மேலையும் வன்னிய சமூக மக்களுக்கு ஒரு ஏமாற்ற மனநிலை நிலவுது. இந்த எல்லா காரணிகளும் சேர்ந்து எழுபது விழுக்காடு வன்னிய சமூக மக்களின் வாக்குகள் வித்யாராணி பக்கமா திரும்பி இருக்கு. இதை நான் மட்டும் சொல்லல, மிக முக்கியமான வார இதழும் இந்த செய்தியை உறுதிப்படுத்துது. தெளிவா புரிஞ்சுதா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வன்னிய சமூக மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு தனி இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீட்டை ஆளை வச்சு மறைமுகமா எதிர்த்து பேசிய திமுக மேலையும் சரி, அதனுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் மேலையும் சரி, வன்னிய சமூக மக்கள் கடுமையான கோபத்துல இருக்காங்க. இப்ப இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு தனி இடஒதுக்கீட்டிற்கு மிகவும் அடிப்படையான ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்ப எடுக்க மாட்டேன், எடுத்தா அது ஜாதி கலவரத்தை உருவாக்கும் அப்படின்னு சொன்ன அண்ணாமலை மீதும் சரி, அவருடைய கட்சியான பாஜக மீதும் சரி, வன்னிய சமூக மக்கள் மிகப்பெரிய கோபத்திலையும் வெறுப்புலையும் இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்கள் தேர்தல் பரப்புரையில ஒரு முக்கியமான வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாங்க. நான் மட்டும் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு போனா ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்க சொல்லி வலியுறுத்தி பேசுவேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியோட ஆட்சியின் செயல்பாட்டு வரைவில் அவங்க ஒரு விஷயத்தை முக்கியமா சுட்டி காட்டுறாங்க. அது என்ன அப்படின்னா, நாங்க மட்டும் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டில் ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படும். அதன் அடிப்படையில எல்லா சமூக மக்களுக்கும், வன்னிய சமூக மக்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா சமூக மக்களுக்கும் அவங்க அவங்களோட எண்ணிக்கைக்கு ஏத்த மாதிரி இட ஒதுக்கீடு பிரித்து தரப்படும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான செயல் திட்டம் அதுல இருக்கு. இது எல்லாம் சேர்ந்து வன்னிய சமூக மக்களுக்கு வித்யாராணி வீரப்பன் மீது ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. இன்னொரு கூடுதல் பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவங்க ஒரு பெண் வேட்பாளர். ஒட்டுமொத்த நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றை எடுத்து பார்த்தா இந்த krishnagiri தொகுதியில ஒரு பெண் வேட்பாளர் கூட போட்டி போட்டதே கிடையாது. சோ ஒரு பெண் வேட்பாளர், அதுவும் வன்னிய சமூகத்தை சேர்ந்த பெண் வேட்பாளர் அப்படிங்கிறதால பல குடும்ப பெண்கள் மத்தியிலையும் பல இளைய சமூகத்தை சேர்ந்த பெண்கள் மத்தியிலையும் வித்யாராணி வீரப்பனுக்கு ஒரு வரவேற்பை உருவாக்கி கொடுத்திருக்கு. தெளிவா புரிஞ்சதா? இது எல்லாத்தையும் தாண்டி krishnagiri மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு சிறப்பு திட்டத்தை அறிவிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப krishnagiri சட்டமன்ற தொகுதியை எடுத்துக்கிட்டா அங்க தொடர் வண்டி நிலையம், ரயில்வே ஸ்டேஷனை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இது அந்த தொகுதி மக்களோட நீண்ட நாள் கோரிக்கை. பல காலமா இந்த தொகுதியில ஒரு தொடர் வண்டி நிலையத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே அதை செஞ்சு கொடுக்கவே இல்லை. ஆனா vidhya rani veerappan அவர்கள் அந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாங்க. அடுத்ததா தொழில் நகரமான ஒசூரில் பணிபுரிகின்ற பெண்களுக்கு பாதுகாப்பான தங்கும் விடுதியை ஏற்படுத்தி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இயங்குகின்ற தொழிற்சாலைகளில் தமிழர்களுக்கே வேலை வாய்ப்பில் முன்னுரிமை ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. மாம்பழங்கள் அதிகமாக விளையும் தொகுதி அப்படிங்கிறதால நாம் தமிழர் கட்சியின் செயல்பாட்டு வரைவின் அடிப்படையில அந்த மண்ணிற்கேற்ற ஒரு தொழிற்சாலை நிறுவப்படும். அதாவது மாம்பழ கூழ் தயாரிக்கும் தொழிற்சாலை, மாம்பழ சாறு தயாரிக்கின்ற தொழிற்சாலைகள் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தோட்டக்கலை சிறப்புற்று விளங்குகின்ற தொகுதி அப்படிங்கிறதால மலர்கள்ல இருந்து வாசனை திரவியங்கள், சென்ட் உருவாக்குற தொழிற்சாலைகள் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாம் சேர்ந்து அந்த தொகுதி இளைஞர்களுக்கு அதிகமான வேலை வாய்ப்பை உருவாக்கி தரும் அப்படிங்கிறதால இளைஞர்கள் மத்தியிலையும் இளம் பெண்கள் மத்தியிலையும் அக்கா vidhya rani veerappan அவர்கள் விரும்பக்கூடிய ஒரு வேட்பாளரா மாறி இருக்கிறாங்க. சோ எல்லாத்தையும் சேர்த்து பாருங்க, இளைஞர்கள், இளம் பெண்கள், குடும்ப பெண்கள் அப்படின்னு கூடுதலா வன்னிய சமூக மக்கள் அப்படின்னு எல்லா தரப்பு மக்களாலும் வரவேற்கப்படக்கூடிய ஒரு வேட்பாளரா இருக்கிறாங்க. அவங்களுக்கான ஆதரவு அலை பலமா வீசுறத பார்க்க முடியுது. எல்லாத்தையும் தாண்டி வனக்காவலர் ஐயா வீரப்பன் அவர்களோட மகள் அவங்க, இதையும் சேர்த்துக்கிட்டா அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு எண்பத்தி ஐந்து விழுக்காடு தெளிவா இருக்கு. அவங்க அந்த தொகுதியில வெற்றி பெற போவது உறுதி. கடைசி நேரத்துல என்ன நடக்குமோ யாருக்கு தெரியும். வைட்டமின் பா இதெல்லாம் பாஞ்சது அப்படின்னா முடிவுகள் மாறலாம். சரியா? தெளிவா புரிஞ்சுதா? சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.